எங்கள் உணர்வுகளை இங்கே விரும்பிய வகையில் எங்களால் வெளிப்படுத்த முடியாத நிலை இருப்பதைக் கண்டு நான் வேதனைப்படுகிறேன் விரும்பிய தலைப்பில் பேச முடியவில்லை விரும்பிய கருத்துக்களை எங்களால் இங்கே சொல்ல முடியவில்லை அந்த அளவுக்கு இந்த நாடாளுமன்ற அவையிலேயே எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பதை இங்கே கண்டு நான் உள்ளபடியே வேதனைப்படுகிறேன் ஈழத்தமிழர் பிரச்சினை பற்றி பேச தொடங்குகிறோம் என்று அறிவித்தவுடன் தொன்னூறு சதவீதம் உறுப்பினர்கள் இந்த அவையை விட்டு வெளியேறிவிட்டார்கள் இதுவே ஈழத்தமிழர்களையும் இந்த தமிழ் இனத்தையும் எவ்வாறு இந்திய அரசு மதிக்கிறது அல்லது இந்த அவை மதிக்கிறது என்பதை வெளிப்படுத்துவதாக குலப்படுத்துவதாக அமைகிறது என்றாலும் இங்கே பல்வேறு கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் மனிதநேயத்தோடு எங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் நாங்கள் இந்த அவையிலே அழக்கூடாதா எங்கள் உரிமைகளைப் பற்றி பேசக்கூடாதா ஏறத்தாழ இரண்டு லட்சம் தமிழர்களை இழந்திருக்கிறோம் பதினைந்து லட்சம் தமிழர்கள் உலக நாடுகளில் அனாதைகளாய் அகதிகளாய் திரிந்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் வாழ்ந்த பூர்வீக மண் எங்கள் தாயகம் சிங்களவர்களால் இன்றைக்கு அபகரிக்கப்பட்டிருக்கிறது ஒரு லட்சம் தாய்மார்கள் இன்றைக்கு விதவிகளாக இருக்கிறார்கள் ஐம்பதாயிரம் பேர் ஊனமுற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஏறத்தாழ ஒரு லட்சம் மாணவர்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்ல முடியாத நிலையிலே அவலப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட நிலையிலே ஈழத் தமிழர்களை காப்பாற்ற இந்திய அரசு என்ன செய்ய போகிறது எங்கள் மீது பச்சாதாபம் கொண்டு பரிதாபம் கொண்டு ஐநூறு கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொல்வதனால் எங்கள் கண்ணீரை துடைத்து விட முடியாது நாங்கள் சிந்தியிருக்கிற ரத்தத்தை துடைத்து விட முடியாது இந்திய பேரரசு இதில் தீவிரமாக அக்கறை செலுத்தி ஈழ தமிழர்களுக்கு தீர்வு இந்திய அரசு நினைத்தால் அதை செய்ய முடியும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு தொடர்ந்து இந்திய அரசு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது ஆனால் சிங்களவர்கள் ஒருபோதும் இந்திய அரசை மதித்ததில்லை அவர்கள் எந்த ஒப்பந்தத்தையும் நிறைவேற்றியதில்லை சீனர்களோடும் பாகிஸ்தானியர்களோடும் இன்னும் அண்டை நாடுகள் நமக்கு எதிரான நாடுகளோடும் அவர்கள் நெருங்கிய உறவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எம் தமிழ் மக்கள் இந்தியாவை தாயகமாக கருதுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி யாழ்ப்பாணத்திற்கு சென்ற போது அங்கே பூங்கொத்து கொடுத்து வரவேற்று அவரை பெருமைப்படுத்தியவர்கள் தமிழ் மக்கள் அங்கே இளைஞர் காங்கிரஸ் இயக்கத்தை உருவாக்கியவர்கள் எம் தமிழ் மக்கள் காந்தியடிகளை தம்முடைய தந்தையாகவே ஏற்றுக்கொண்டார்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும்

நம்முடைய சாஸ்திரியர்கள் பிரதமராக இருந்த போது அவர்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு போட்ட ஒப்பந்தத்தை இலங்கை அரசு மதித்ததா அவர்களுக்கு உரிய குடியுரிமையை வழங்கிறார்களா வாக்குரிமையை வழங்கிறார்களா இன்னும் அங்கே அவர்கள் அனாதைகளாக கொத்தடிமைகளாக வாழக்கூடிய நிலை இருக்கிறது கட்சத்தீவு அருகே தமிழ்நாட்டில் செல்லவில்லை செல்ல முடியவில்லை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஏறத்தாழ முன்னூறு பேர் படுகொலை காணாமல் போயிருக்கிறார்கள் அப்படி தமிழ்நாட்டு மீனவர்கள் படுகொலை செய்யப்படுகிற நிலையிலும் கூட இந்திய அரசு ஒரே ஒரு முறை கூட கண்டிப்பதில்லை சிங்கள அரசுக்கு இந்திய அரசு பயப்படுகிறதா அல்லது தமிழர்கள் பிரச்சனையை ஒரு அவமதிக்கிறதா என்கிற கேள்வியை இந்த அவையிலே நான் எழுப்ப விரும்புகிறேன் இந்திய அரசு நாங்கள் நம்பி இருக்கிற காரணத்தினால் இந்திய எல்லைக்குள்ளே தமிழ்நாடு இருக்கிறது என்கிற அந்த உணர்வின் அடிப்படையில் இந்தியாவில் வாழக்கூடிய இனங்களிலேயே மிகப்பெரிய தேசிய இனம் தமிழ் தேசிய இனம் இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலம் ஏழரை கோடி மக்களை கொண்ட மிகப்பெரிய தேசிய இனம் உலகம் முழுவதும் பத்து கோடி மக்களை கொண்ட மிகப்பெரிய தேசிய இனம் அப்படிப்பட்ட தேசிய இனத்தின் சார்பிலே நாங்கள் இந்திய அரசை கேட்டுக் கொள்கிறோம் உடனடியாக தமிழர்கள் பிரச்சனையிலே அக்கறை செலுத்த வேண்டும் ஐநா பேரவையை நிகழ்ந்திருக்கிறது என்பதை

சர்வதேச போய் நிறுத்த வேண்டும் அவர்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி தர வேண்டும் இந்திய பேரரசு ஒரு மாபெரும் வல்லரசு பேரரசு மக்கள் தொகை கொண்ட ஒரு சாதாரண சுண்டக்காய் நாடு இலங்கையை போல நூத்தி இருபது மடங்கு மக்கள் தொகையில் பெரிய நாடு இந்திய அரசு ஏன் இந்திய அரசு அச்சப்படுகிறது அச்சப்படுகிறது இந்தியாற்ற வேண்டும் ராணுவம் இங்கே செய்கிற நில அபகரிப்புகளை தடுத்து நிறுத்த வேண்டும் அவர்கள்

முடியும்ாந்தி எடுத்து இன்றைய அரசு துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டும் இலங்கை மீது படையெடுக்க வேண்டும் ஈழ தமிழர்களுக்கு தனி நாடு பெற்றுத்தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்து விடைபெறுகிறது